வணக்கம், welcome to magizh foods. இன்றைக்கி முப்பதாவது நாளுங்க. ஏற்கனவே இருபத்தொம்போது நாட்கள் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜூஸஸ் அப்லோட் பண்ணியிருந்தோங்க. ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இன்றைக்கி முப்பதாவது நாள் நம்ம என்ன ஜூஸ் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜகனியை வச்சு தாங்க ஜூஸ் போட போகிறோம்.
அதாவது கனிகள்லே சிறந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா மா, பலா, வாழை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் கனிகளிலே மிகச்சிறந்த கனி எதுன்னு கேட்டால் ராஜகனி எலுமிச்சை தாங்க. இது எங்கள் கோயில்களில் பார்த்தாலும் இது கொடுப்பாங்க. விசேஷ வீடுகளில் இது இடம்பெறாத இடமே இருக்காது. அதனால் இந்த ராஜகனியை வச்சு நம்ம ஜூஸ் தயாரிக்கலாம். இந்த ஜூஸ் வந்து தயாரிக்கிறது ரொம்ப ஈஸி தான். இதை நம்ம எலுமிச்சம்பழத்தை கொதிக்க வச்சும் குடிக்கலாம், இல்லை ஜில்லுன்னும் குடிக்கலாம். எந்த மாதிரி குடிக்கிறதுக்கும் ஏற்றது வந்து நம்ம எலுமிச்சை ஜூஸ் தாங்க. அதாவது நம்ம உடலை அன்னைக்கு பூரா புத்துணர்ச்சி அடைய வைக்கிற பானம் அப்படின்னு சொன்னோம்னா அது எலுமிச்சைக்கு தான் முதலிடமாக இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம வெயிலில் வந்து டயர்டாக வரும்போது ஏதாவது ஜூஸ் குடிக்கணும்னு நினப்போம். மற்ற ஜூஸ்லாம் காஸ்ட்லியாக இருக்கும். இந்த எலுமிச்சை ஜூஸ் ரேட்டும் கம்மியாக இருக்கும். உடம்புக்கு நல்ல விட்டமின் சி சத்தையும் கொடுக்கும். அதான் இந்த எலுமிச்சை நீரை சாதாரண நீராக எடுத்துக்கொள்கிறத விட கொதிக்க வச்சு குடித்தோம்னா உடல் எடையும் குறையும். என்னதான் நல்ல கனியாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா இதில் இருக்க சிட்ரஸ் வந்து பல்லில் இருக்க எனாமலையெல்லாம் போக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதனால ஒரு நாள் ஒரு ஆளுக்கு ஒரு எலுமிச்சை அளவு புழிஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு வந்தாலே அருமையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஜூஸை பயன்படுத்தி பாருங்கள். கடைசியாக நம்ம முடிக்கிற அன்னைக்கு ராஜகனியோடு முடிச்சிருக்கோன்ற சந்தோஷத்தில் இந்த எல்லா ஜூஸுமே உங்களுக்கு பயனுள்ள ஜூஸாக இருக்குன்ற நம்பிக்கையோடு நாங்கள் பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த வீடியோஸை பார்த்து இங்கே ப்ளேலிஸ்ட்லேயும் கொடுத்துருக்கோம், நீங்களும் பார்த்து பயனடைங்க. இந்த எலுமிச்சம்பழ ஜூஸை நார்மலாக புளிப்புக்கு தேவையான மாதிரி எடுத்துக்கிட்டு இனிப்புக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்காம நாட்டு சர்க்கரை இல்லை தேன் கலந்து சாப்பிட்டிங்கன்னா தாங்க ஆரோக்கியம். என்ன தான் ஆரோக்கியமான பணமாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போது எல்லாருமே செய்யக்கூடிய தவறு வெள்ளை ஜீனியை சேர்க்கறது தான். அதை தவிர்த்துட்டு ரெகுலராக நாட்டு சர்க்கரை அல்லது தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வாங்க, ஆரோக்கியமாக இருக்கும். இதோட ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸுக்கு ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் இந்த ஒரு டிப்பையும் அதோடு சேர்த்து பண்ணுங்கள், நல்லா வரும். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் magizh foods. நன்றி, வணக்கம்.